Hello friends, welcome to vettu thottam vlogs. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வருஷத்துக்கு தேவையான மளிகை பொருள், அதாவது பருப்பு ஐட்டம்ஸ் மட்டும் வந்து வாங்கியிருக்கேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன வாங்கியிருக்கேன், ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டு, அதை எப்படி வந்து சுத்தம் பண்ணி வைக்கலாம், எப்படி வந்து புழு பூச்சி வந்து அதை பிடிக்காம எப்படி வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா, இந்த மாசி பங்குனி, அதாவது தையில் வந்து அறுவடை பண்ணுவாங்க. மாசி பங்குனியில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா நல்ல வெயில் காலம், அந்த வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இருந்தாலும் கெட்டு போகாது. இந்த பருப்பு ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடையில் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதே ரேட்டு கொடுப்பாங்க. மளிகை கடைக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் வாங்கணுன்னா கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். அதே விலைக்கு வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. மொத்தமாக வாங்குறதுனால நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு மிச்சமாகும். அதே டைமில் சீசன் டைமில் வாங்கும்போது கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்குது. இதுவே நீ மழை காலத்தில் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் விலை எல்லாமே இருக்க இருக்க அதிகமாயிரும். இது வந்து சீசன் டைம், மாசி பங்குனி வந்து வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் விலை எல்லாமே கம்மியாக இருக்கும்.
இந்த டைமில்
வாங்கணும் அப்படின்னா மாசி பங்குனியில் பொருள் வந்து புதுசாகவே இருக்கும். ஏன்னா இப்போ தான் தையல் அறுவடை பண்ணியிருப்பாங்க. மாசி பங்குனியில் வாங்கும்போது அது ஒரு ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு அந்த பொருளுக்கு. நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து பதினோரு மாதத்து பக்கமாக வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மல்லி எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு கொத்தமல்லி அவ்வளோ மணமாக இருக்குது. இந்த மூட்டையை வந்து ஓப்பன் பண்ண உடனே வெள்ளை உளுந்தும் பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளை உளுந்து தான் வாங்கியிருக்கேன், கருப்பு உளுந்து வந்து வாங்கலை. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி வரும். நான் வந்து ஒரு மூணு கிலோ தான் போதுன்னு சொன்னேன். ஆனால் அவ்வளோ கேரண்டியாக சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ஒரு அஞ்சு கிலோவாக வாங்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பொரிச்ச கடலை. இது வந்து கடலை பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு. இது எல்லா பருப்புமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. நான் போன டைமில் இந்த சுண்டல் மட்டும் கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருந்ததுனால க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இதுக்கு தனியாக வர முடியாதுன்ட்டு அப்படியே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் இருக்கிற கல் மட்டும் அந்த சல்லடை வந்து தனியாக வச்சுருப்பாங்க. அதனால அந்த கல்லை மட்டும் எடுத்து கொடுத்துட்டாங்க. மற்றபடி இந்த பிஞ்சாக இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்த தொல்லியோடு இருக்கிறது, இதை மட்டும் நம்ம எடுத்துட்டா போதும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். மற்றபடி இந்த பாசி பருப்பில் கொஞ்சம் கல் இருக்குது, அவங்களே சொல்லிடுவாங்க எது எது க்ளீன் பண்ணியிருக்கேன் எது எது பண்ணல அப்படின்னு. அது எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கூடவே அங்கேயே பார்த்திங்கன்னா இந்த குருமிளகு எல்லாமே வந்து சுத்தமான குருமிளகு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் சீரகம், மஞ்சத்தூள் வந்து அவையிலே வந்து அரைச்சி வச்சுருந்தாங்க. அது எல்லாமே வந்து இருக்குது. நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன், என்னென்ன ரேட் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே நல்ல வெயிலில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் காஞ்சாலே போதும். தேவரப்பருப்பெல்லாம் ரொம்ப நேரம் காய போட்டோம் அப்படின்னா அது வந்து வேகாது. அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும். அதில் இருக்கிற கொஞ்சம் ஈரப்பதம் மட்டும் காஞ்சாலே போதும். நம்ம கையில் பிடிச்சி பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருந்தாலே போதும் அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து பருப்பு, அந்த உளுந்துமே பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலில் காய போட்டோம்னா நுரைச்சி வராது. அதனால அதுவுமே ஒரு அளவுக்கு காஞ்சா போதும். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அடிக்கிற நல்ல வெயிலில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் காஞ்சாலே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் வந்து அடிக்குது. துவரப்பருப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு கிலோ வாங்கினேன்.
அது வந்து நாலு கிலோ வந்து எழுநூற்றி இருபது ரூபா. அப்போ ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா. மேக்ஸிமம் இரநூறுவாய்க்கு மேலே எந்த ஒரு பருப்புமே போகல. ஒரு அவரை பருப்பு மட்டும் பார்த்திங்கன்னா கிலோ இரநூறுவா. மீதி எல்லாமே நூற்றி எண்பது, நூற்றி ஐம்பது அந்த ஸ்டேஜ் அந்த விலையில தான் இருக்குது. மூணு குவாலிட்டி வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து நல்ல குவாலிட்டிலேயே வந்து வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம மாதம் மாதம் வாங்கினோம்னா அந்த பத்து இருபது வந்து பார்க்க வேண்டியதில்லை. வருஷத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விலையிலேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் குவாலிட்டிலேயே பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கேயே பார்த்திங்கன்னா நம்ம என்ன எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். மூணு குவாலிட்டியில் வந்து வச்சுருந்தாங்க. பொரிகடலை, அதாவது சட்னிக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த கடலை கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு நூற்றி நாற்பது ரூபா. அவரைப்பருப்பு கிலோ இரநூறுவா. இதுதான் பார்த்திங்கன்னா விலை அதிகம். மற்றது எல்லாமே நூற்றி ஐம்பது, எண்பது அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. மல்லி ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. பச்சை பயிறு வந்து ஒரு கிலோ நூற்றம்பது. இதுதான் பார்த்திங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி. அதுலேயே வந்து ஒரு நாலு கிலோ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து அஞ்சு கிலோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நூற்றி நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது. கருப்பு சுண்டல் நூறுரூவா, ரெண்டரை கிலோ வாங்கினேன், அது இரநூத்தி ஐம்பது ரூபா. பட்டாணி பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ தான் வாங்கினேன். ஏற்கனவே இருக்குது கொஞ்சம், அதனால். வெந்தயம் அரை கிலோ அறுபது ரூபா. வெள்ளை சுண்டல் பார்த்திங்கன்னா அரை கிலோ எழுபது ரூபா, ஒரு கிலோ வந்து நூற்றி நாற்பது ரூபா. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை கிலோ வாங்கினேன், பழசே கொஞ்சம் இருக்குது. மஞ்சள் தூள் வந்து அரை கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ வந்து இரநூத்தி அறுபது ரூபா. கடுகு வந்து முப்பது ரூபா, கால் கிலோ தான் வாங்கினேன். மிளகு வந்து கால் கிலோவே இரநூறுவா. சுத்தமான மிளகு. மிளகும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருந்தது அந்த மூட்டையை வந்து ஓப்பன் பண்ணும்போது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து அப்படியே எடுத்து காய வச்சுட்டு கையோடு பார்த்திங்கன்னா அந்த சம்படம் எல்லாமே கழுவி வச்சுருந்தேன். போர் தண்ணிங்கிறதுனால ரொம்ப வந்து வட்டு வட்டாக மேலே பிடிச்சிருந்தது. அதனால அப்படியே ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி நல்லா உள்பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் படுற மாதிரி காய வச்சுட்டேன். நல்ல சூட்லேயே பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே பருப்பை வந்து ஸ்டோர் பண்ணிடலாம் உள்ளே. எல்லாமே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கு பக்கம் வந்துருச்சு. எப்படியுமே லிஸ்ட் எழுதிட்டு போனாலுமே நம்ம ஒவ்வொரு டைமும் கடைக்கு போகும்போது நாலு பொருள் வாங்கணும் அப்படி வாங்கணும்னு நினச்சிட்டு போவோம். ஆனால் வாரது ஆறுக்கு மேலே தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவோம். தேவைப்படுறது தேவையில்லாததுங்கிறத நம்ம வந்து கை வைப்போம். இப்போ வந்து நம்ம இதே மாதிரி ஒரே டைமில் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு செலவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஹோல்சேலில் கிடைக்கிறதுனால கொஞ்சம் விலையும் கம்மியாக கொடுக்க கொடுப்பாங்க. ஒட்டுக்கா வாங்கும்போது பருப்புக்கு பார்த்திங்கன்னா பத்து ரூபா கம்மி பண்ணாலே நம்ம அவ்வளோ பருப்பு கிலோ கணக்கில் வாங்கும்போது ரொம்பவே பார்த்திங்கன்னா மிச்சமாகும். வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா வந்து பக்குவப்படுத்தி வைக்கணும். இல்லைன்னா நம்ம வாங்கின பொருள் வந்து வேஸ்ட்டாகி போயிடும்.
இந்த மாதிரி வெயில் அடிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த சூட்டோடவே வந்து எடுத்து வச்சிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பனிப்பதம் வந்து இறங்காதுக்கு முன்னாடி வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா கொஞ்சம் வந்து பனிப்பதம் வந்து இறங்க பார்க்கும். நல்லா இந்த வெயில் டைம்லேயே வந்து சூட்டோடு வந்து எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி கொஞ்சம் வடகம் எல்லாமே வந்து அங்கே வச்சுருந்தாங்க. நான் வந்து எல்லாமே வீட்டிலையே போட்டுட்டேன். அதனால அதெல்லாம் வந்து வாங்கலை. ஒவ்வொரு பருப்பும் வந்து இப்படி எடுத்து சம்படத்தில் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா கடைசியில் கொஞ்சமாக அடியில் பார்த்திங்கன்னா இந்த குப்பை எல்லாமே இருக்கும். அதை வந்து ஒரு முறத்தில் போட்டு சலிச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்காம போ நல்லாயிருக்கும். இதோடு சேர்த்து கொட்டி வச்சோம்னா தான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வண்டு பூச்சி எல்லாமே வந்து விழுந்துடும். எல்லா பருப்புக்குமே இடையில பார்த்திங்கன்னா மிளகா வந்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு வந்து எதுவுமே ஆகாமல் இருக்கும். பூச்சி புழுவெல்லாம் எதுவுமே வண்டு எதுவுமே பிடிக்காம இருக்கும். அப்பப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பருப்பாக காய காய எடுத்து வந்து செல்ஃபில் அப்படியே அடுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியே செல்ஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த துவர பருப்பு எல்லாமே வறுக்க முடியாது. வறுக்கிற பருப்பில் பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பயிறு வந்து நல்லா ப சுத்தம் பண்ணி வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுவுமே கெட்டு போகாமல் இருக்கும். தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா இடையில ஒரு ரெண்டு மூணு லேயருக்கு அப்போ இடையில பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மிளகா போட்டு வச்சிட்டோம்னா அதுவுமே நல்லா புழு பூச்சி எல்லாம் பிடிக்காம இருக்கும். எனக்குமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாமே இப்படி பண்ணணுங்கிறதே தெரியாது. சீக்கிரமாக இந்த அரை கிலோ ஒரு கிலோ வாங்கும்போதே சீக்கிரமாக புழு பிடிச்சிரும். அடுத்த மாதம் வாங்குறதுக்குள்ளேயே வீணாக பண்ணி போயிடும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே தெரிஞ்சிருச்சு, எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சுண்டல் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமாகி போச்சு. ஆனால் சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அதை பார்த்தோம்னா ரொம்ப பொருள் வீணாக போயிடும். இது எடை போடும்போதே பார்த்திங்கன்னா ஒரு கிராம் கணக்கில் கொஞ்சம் எச்சா தான் போட்டாங்க. ஏன்னா சுத்தம் பண்ணாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் கால் கிலோ பக்கமே எச்சாவே தான் போட்டாங்க. எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். பாதி தான் சுத்தம் பண்ணியிருக்கேன், இன்னும் பாதி இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் வெயிலில் எடுத்து போடணும், இல்லைன்னா உளுத்து போயிடும். இதில் சுண்டலில் பாருங்கள் கடைசியில் எவ்வளோ குப்பை இருக்குது அப்படின்னு. சுத்தம் பண்ணாமல் கொடுத்ததுனால எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா இதுலேயுமே பார்த்திங்கன்னா எல்லா பருப்புலேயுமே இருக்கும். நம்ம நல்லா வந்து புடச்சி எடுத்து வச்சிடணும். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு வழியாக ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வேலை வந்து தாட்டுச்சு. ஒரு வழியாக எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த பாசி பருப்பு மட்டும் வறுத்து வைக்கணும். இப்போதைக்கு வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு நாள் கழித்து அதை மட்டும் வறுத்து வச்சா வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு பத்து மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இடையில பார்த்திங்கன்னா மழை காலத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு கையெல்லாம் எடுத்து வந்து காய போட்டுறணும். ஒவ்வொரு டைமும் எடுக்கும்போது ஈரக்கை மட்டும் படாமல் இருந்தால் போதும். நம்ம ஒவ்வொரு பருப்பு எடுக்கும்போதும் ட்ரையாக வந்து கையை வச்சு எடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து புழு பூச்சி எதுவுமே பிடிக்காது. இந்த மிளகா, புளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருக்குது. நம்ம தோட்டத்துலேயே பார்த்திங்கன்னா மிளகாயெல்லாம் போட்டிருந்தோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கெல்லாம் வரும். அதனால வந்து அது எல்லாமே வாங்கலை. எது எதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லையோ அது மட்டும் பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பூண்டு பார்த்திங்கன்னா மலை பூண்டு நல்லா பெரிய பெரிய பல்லாக இருந்தது. ஆனால் அது வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இருந்தாலுமே நல்ல பூண்டாக இருந்ததுனால ஒரு ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா பூண்டு. என்னோடய ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.